வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு மேம்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கச்சத்தீவை மீட்க இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்துமாறு மத்திய அரசை தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தேனி, தென்காசி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய பாரா டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு மேம்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆந்திர மாநிலம் கர்னூலில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கும் நகரங்களிலிருந்து துறைமுகங்களுக்குமான சாலை இணைப்பு வசதி மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அனைத்து துறைகளிலும் இந்தியா சாதனை படைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தூய எரிசக்தி உற்பத்தியிலும் இந்தியா முத்திரை பதித்து வருவதாக அவர் கூறினார். மக்கள் நலனை கருத்தில் கொண்டே வளர்ச்சித் திட்டப் பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையிலேயே சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு நரேந்திர மோடி கூறினார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்ட வேண்டும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புனேயில் கல்லூரி பட்டமளிப்பு விழா ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாயை எட்ட வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்புத்துறையின் சுயசார்பு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கைவிடாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா எச்சரித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், சத்தீஸ்கரில் இன்று ஒரே நாளில் நூற்று எழுபது நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மாநிலத்தில் நக்சலைட்டுகளின் மையமாக இருந்த வடக்கு பஸ்தார் மற்றும் அபுஜ்மத் தற்போது நக்சலைட் பிடியிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். கச்சத்தீவை மீட்க இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்துமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். இலங்கை பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரியா அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ளதை அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்கவும் கூட்டுப் பணிக்குழுவை மீண்டும் புதுப்பிக்கவும் இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கோரியுள்ளார்.
தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அஇஅதிமுகவின் ஐம்பத்து நான்காவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அக்கட்சியினருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கூகுள் நிறுவனத்தின் எண்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டினை ஆந்திர முதலமைச்சர் பெற்று சாதனை படைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சரோ ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திடமிருந்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பெற்றதாக தவறான தகவலை தெரிவித்து வருவதாக அந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. குறிப்பாக தீபாவளி பண்டிகையையொட்டி இந்த வரி குறைப்பு செய்யப்பட்டிருப்பது வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்று மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் வெங்கடேஷ். மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த வழுவூர் கிராமத்தில் வசிக்கும் பேருங்க. தீபாவளிக்கு பொருள்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு டவுனுக்கு வரும்போது நிறைய புது ஆடை ரகங்களும் நிறைய இனிப்பு பலகாரங்களும் புது வெரைட்டிலாம் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் விலையை விசாரிக்கும் போது ரொம்ப விலை குறைவாக இருக்குன்னு, ஜிஎஸ்டி விலை குறைவுனால தான் எல்லா பொருளும் ரொம்ப மலிவு விலையில் இருக்குது. இதனால நிறைய பொருள் வாங்கி நிறைய பேர் பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த விலை குறைப்பை செய்த பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கியுள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதியிலிருந்து விலகியுள்ளது. அதே சமயத்தில் வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகள், கேரள மாஹே, தெற்கு உள் கர்நாடகம், ராயலசீமா, கடலோர ஆந்திர பிரதேச பகுதிகளில் இன்று துவங்கியுள்ளது. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுவடையும் சாத்தியம் இருக்கிறது.
தேனி, தென்காசி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திருமதி அமுதா தெரிவித்தார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதினேழாம் தேதிக்கு தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. பதினான்கு மாவட்டங்களுக்கு மற்றும் காரைக்காலுக்கு கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் கடவூர் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடும் பணியினை ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் அரசுப் பள்ளி மாணவர்களுக்கான கல்லூரி களப் பயணத்தினை ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் இன்று தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வனப்பகுதியில் சட்டவிரோதமாக வன விலங்குகளை வேட்டையாடுவதற்காக வைக்கப்பட்டிருந்த பதினைந்து நாட்டு வெடிகுண்டுகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்து செயலிழக்க செய்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் குறைந்த விலையில் பட்டாசு மற்றும் பலகாரங்களை விற்பனை செய்வதாக கூறி இணையதளம் வாயிலாக சைபர் குற்றவாளிகள் பணம் பறிப்பதாகவும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்றும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் பத்தியவாடி கிராமத்தில் இடி மின்னல் தாக்கியதில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். திருச்செந்தூர் கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதை அடுத்து அன்றைய தினம் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய பாரா டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சீனாவின் பீஜிங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஜெகன் மதன் மற்றும் சந்தீப் டாங்கியும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஏக்தா பியானும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். உலக இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் ஆதர்ஷ் உப்பாலா வெண்கலப் பதக்கம் வென்றார். அல்பேனியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தங்கரா ஞானா தத்து தலசிலா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினைந்து பன்னிரண்டு, பதினைந்து பதிமூன்று என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் கேரட் டானை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் தன்வி சர்மாவும் கலப்பு இரட்டையர் பிரிவில் பாவ்யா சாப்ரா விஷாகா டோப்போ இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மீர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜினான் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே சீனாவின் ஜெங் ஊ ஜுவாங் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
ஐ சி சியின் கடந்த மாதத்திற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருது இந்தியாவின் அபிஷேக் சர்மாவுக்கும் ஸ்மிருதி மந்தனாவுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு மேம்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கச்சத்தீவை மீட்க இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்துமாறு மத்திய அரசை தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தேனி, தென்காசி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய பாரா டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.